முறையாக அனுமதி தொடர்ச்சியாக கேட்ட நிலையில் இந்த இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கல. அதான் யதார்த்தமான உண்மை. அப்போ மறுபடியும் அதை மீறி அவர் போயிட்டாருன்னா வயலேட் ஆயிடுச்சு, மறுபடியும் கூட்டம் ஆயிடுச்சுன்னு சொல்லி சிக்கல் வரும் பொழுது டெக்னாலஜி வளர்ந்ததுனால நம்ம வந்து வீடியோ கான்ஃபரன்ஸில் தான் பேச வேண்டிய.
ம்.
விஜய் அவர்கள் சொன்ன செய்தியை நான் சொல்கிறேன், கரூருக்கு நிச்சயம் போகிறதுல ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருக்கிறாரு.
ம்.
வேங்கைவயல் போயே ஆகணும்னு கான்ஃபிடண்ட்டாக இருக்காரு. பரந்தூர் நிச்சயமாக போவேன்னு கான்ஃபிடண்ட்டாக இருக்காரு. செகண்ட் இன்னிங்ஸ் ஆடுவதற்கு விஜய் தயாராகிவிட்டார். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை வந்து ரெண்டு வருஷமாக ஆளுந்தரப்பு ஆடிட்டீங்க. இப்போ செகண்ட் இன்னிங்ஸ் ஆடுவதற்கு தளபதி தயாராகிவிட்டார்.
ம்.
ஆனால் ஸோ வாரியர்ஸ்க்கு நான் சொல்கிறது அதான், நெக்ஸ்ட் வீக்லேருந்து நீங்கள் ரெடி ஆகிக்கோங்க.
ம்.
நெக்ஸ்ட் வீக்லேருந்து வந்து ஃபுல் ஃப்ளெஷ்டான வேலை இருக்குது.
ம்.
விஜயோடைய வாகனத்தில் சைடில் ரெண்டு பேரும் இடிச்சுக்கிட்டு அவன் உள்ளே விழுந்ததுக்கு நீங்கள் அந்த வாகனத்தை பறிமுதல் செய்யணும்னு சொல்கிறீங்க. நீங்கள் இல்லை, திருமாவளவனுடைய இப்போ கார் வந்து ஒரு வழக்கறிஞருடைய பைக்கு இடிக்குதுனாக்கா இப்போ இது வந்து ஹிட் அண்ட் டிரைவ் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திருமாவளவனுடைய கா வாகனம் பறிமுதல் செய்யப்படுமா? இல்லாமல் ஒரு வழக்கறிஞர்னால் நியாயமாக அந்த கேள்வி கேட்டாலும் எப்படா நீ எங்கள் தலைவரை கேள்வி கேட்கலான்னு சொல்லிட்டு அந்த நபர்கள்லாம் சேர்ந்து காவலர் முன்னில ஓட ஓட அடிக்கிறாங்க அவரை.
உதிரும் தலைமுடிக்கு தீர்வு தேடுகின்றீர்களா? சென்னை ஏர் ஸ்டுடியோ கிளினிக்கின் ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை உங்களை மாற்றி காட்டும். உங்கள் புதிய தோற்றம் இங்கிருந்து தொடங்கும்.
சட்ட ரீதியாக ஸ்டாலின் நீங்கள் எல்லாத்துக்கும் சமத்துவமான ஆட்சி, உங்கள் சமூக நீதியுடைய லட்சணம் இதில் தெரிஞ்சிடும். இப்போ எனக்கு நீங்கள் சமூக நீதி நிலைநாட்டுறேன்னு சொல்றீங்கல்ல, அந்த வாகனம் பறிமுதல் செய்வதற்கான முயற்சி எடுக்கக்கூடிய அதே நபர் நேரத்தில் திருமாவளவனுடைய வாகனத்தை நீங்கள் வந்து பறிமுதல் செய்வீங்க.
ம். ம்.
செஞ்சுட்டீங்கன்னா சந்தோஷம், செய்யாட்டி இதுக்கும் சேர்த்து நாளைக்கு வழக்கு வந்து நீதிமன்றத்தில் tvk சார்பாக பதிவிடணும்.
ம்.
அவர் கைது செய்யப்பட்டது வந்து நீதிமன்றத்தை விமர்சித்து விட்டார், நீதிமன்றம் அவமதிப்புன்னு சொல்லி தான் கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் கூடுதலாக ஒரு கேள்வி இந்த சட்ட வல்லுநர்கள்ட்ட நம்ம கேட்கணும். கருத்து ஒரு நபர்கள் சொல்லிவிட்டார் என்பதற்காக அதை குறித்து பேசவே கூடாது என்பது இப்படி சட்ட விதிமுறையில் இருக்கா? பில்கிஸ் பானு வழக்கில் வந்து நீங்கள் வந்து கொடுத்த தீர்ப்பு சரியான தீர்ப்புன்னு எல்லாரும் ஏற்றுக்கொள்ள முடியுமா? பதிமூணு பேர் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சு அவர்களை விடுதலை செய்து ஏற்கக்கூடியதான ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த விருப்பப்பட்டு அடுத்த முன்னாடி யார் யார் கூட வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்கல்ல, இதெல்லாம் வந்து சரின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. அப்போது சில கருத்துக்களுக்கு அவர்கள் எதிர்கருத்து வைக்கிறார்கள். குஷி படத்தை வந்து ரீலீஸ் பண்ணுறாங்க. இன்னைக்கு இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கும் பொழுது அறிவார்ந்த சமூகம் எவனாவது வந்து சினிமாவுக்கு போவானா, அவங்க கொண்டாடுறானுங்கன்னு சொல்லிட்டு சீமான் விமர்சனம் பண்ணிட்டு நீ இட்லி கடை படத்துக்கு போகிற, அதுவும் தம்பி இன்பநிதி அவர்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காருன்னு சொல்லி பெருமையாக பேசுகிற.
ம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா சார்.
கரூர் துயர சம்பவத்துக்கு அப்புறம் எப்போது விஜய் கரூருக்கு வருவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. எல்லா கட்சிகளும் போயிட்டாங்க. நேத்தி கமலஹாசன்லாம் போயிருக்கிறாரு. இந்த நிலையில ஒரு இருபது குடும்பங்கள்ட்ட வீடியோ காலில் பேசியிருக்கிறாராம்.
ம் ம்
விஜய் நேரில் போகிற எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் கமலஹாசன் கூட போயிட்டாரு. விஜய் என்ன வீடியோ காலில் வந்ததை எப்படி நான் பார்க்கறது?
கமலஹாசன் கூட போயிட்டாருன்னா யார் கூட போனாருன்னு உங்களுக்கு பார்க்கணும். பதினொன்று அஞ்சுக்கு ஆ பதினொன்று அஞ்சுக்கு நீங்கள் மனநலம்லாம் தடுத்தா அந்த அதிகாரி இருக்க மாட்டாருன்னு சொன்னால் என்ன டோனில் சொல்கிறாருன்னு சொல்லி கமலஹாசன் விமர்சனம் பண்ணிட்டு, கமலஹாசன் ஒரு தற்கொலைன்னு சொல்லிட்டு அவர் விமர்சனம் பண்ணிட்டு ரெண்டு பேரும் ஒரே காரில் ஏறி பயணம் பண்ணி போகிறீங்கனாக்கா, அண்ணாமலை ஸ்டோன் ஸ்டேட்மெண்ட் தான் இப்போ சொல்லியிருக்காப்புல அண்ணாமலை, தன்னை விட்டுவிட்ட கமலஹாசன்லாம் வீரவசனம் பேசக்கூடாதுன்ட்டு, ஒத்த எம்பி சீட்டுக்காக நீ வித்துட்டு இந்த பேச்சு பேசாதன்ட்டு.
செந்தில் பாலாஜி. ம் ம்
அப்போது ஆழ்வார்பேட்டை ஆண்டவன் வந்து ஒரு நிலைத்தன்மை இல்லாமல் ஒரு தடுமாற்றத்தில் இருக்கிறான்னு நமக்கு தெரியுது. நீங்கள் போயிட்டீங்க, அவங்க போயிட்டுனா உங்களுக்கு யாருக்கும் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை, நீங்கள் போனால் பெருசாக கூட்டமும் வரல.
ம்
விஜய் அவர்கள் மீண்டும் கரூருக்கு செல்வதற்கு முறையாக அனுமதி தொடர்ச்சியாக கேட்ட நிலையில் இந்த இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கல. அதான் யதார்த்தமான உண்மை. அப்போ மறுபடியும் அதை மீறி அவர் போயிட்டாருன்னா வயலேட் ஆயிடுச்சு, மறுபடியும் கூட்டம் ஆயிடுச்சுன்னு சொல்லி சிக்கல் வரும் பொழுது காலதாமதம் காலதாமதம் செய்யாமல் அந்த மக்களை நம்ம சந்திக்கணும்னா வேறு ஆப்ஷனே இல்லை.
ம்
இன்றைக்கி டெக்னாலஜி வளர்ந்ததுனால நம்ம வந்து வீடியோ கான்ஃபரன்ஸில் தான் பேச வேண்டிய சூழல். அந்த அந்த குடும்பத்தினருடைய பேங்க் டீட்டெயில்ஸ் வாங்கி அவர்களுக்கு பணத்தை வந்து இருபது லட்சம் கொடுப்பதற்கான வேலை இதை தொடர்ச்சியாக விஜய் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ ஆனால் நிச்சயம் அவர் சொன்னது மீண்டும் கரூருக்கு நான் வருவேன். அதை தொடர்ச்சியாக வந்து நீதிமன்றத்தில் அவங்க அப்பீல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நாங்கள் கரூருக்கு மீண்டும் செல்வதற்கு குறைந்தது ஒன்று அல்லது ரெண்டு நாட்கள் அங்கே இருந்து, இந்த நாற்பத்தோரு குடும்பம்ன்றனால ஒரு நாளில் சாத்தியப்படாததுனால அங்கே இருந்து அவர்கள் எல்லாத்தையும் சந்திப்பதற்கான அனுமதி கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். காவல்துறை இம்முறை அதை முறையாக கரெக்டான பாதுகாப்போடு கொடுத்து கரெக்டான ஒரு வழிவகை கொடுக்குமா, இல்லை அவர்கள் வந்து சிக்கலை ஏற்படுத்துவார்களா?
ம் என்ன சிக்கல்களை சொல்கிறாங்க? ஏன்னா நான் கேள்விப்பட்ட வரையில் ரெண்டு மணி நேரம் அனுமதி தராங்க. விஜய் அவர்கள் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு மணி நேரம் அனுமதி கேட்கறதா சொல்லப்படுது.
ஆமாம், நீங்கள் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மணி நேரம்னா எவ்வளோ, எத்தனை மணி நேரம் ஆச்சு பாருங்கள்.
என்ன சிக்கல் அதில்?
நாற்பத்தோரு வீடு எவ்வளோ ஆச்சு? நாற்பத்தோரு மணி நேரம். அப்போ இது இடை இடை இந்த இடைப்பட்ட கேப்பில் ஒரு குடும்பத்துக்கு இன்னொரு குடும்பத்துக்குமாக ட்ராவலிங் டைம் இருக்குது.
ம்
ஸோ இப்போ பகல் இரவு அந்த டைம் இருக்குது.
ம்
அப்போ ஒரு நாள் பத்தாது, ஆப்வியஸ்லி ரெண்டு நாள் வேணும். ரெண்டு நாள் கொடுத்தாலுமே வந்து அது பத்தாதுன்றதான் இருக்கக்கூடிய கணக்குன்னும் பொழுது, ஆனால் இந்த சம்பவத்திற்கு ஒவ்வொரு நபருக்கும் அவர் சொல்கிறது, குடும்பத்தில் ஒரு நபராக நான் இருக்கிறேன், நான் இறுதி வரைக்கும் உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நிச்சயமாக செய்வோம், பொருளாதார ரீதியாக வேலை வாய்ப்புக்கு என்னென்னலாம் செய்யணுமோ செய்கிறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் ஆனால் ஏன் அரசாங்கம் வந்து இன்னமும் வந்து காலதாமதம் படுத்துதுன்னா, இப்போ இருக்கக்கூடிய இந்த சூழலுக்கு ஏற்ப மறுபடியும் ஒரு சிக்கல் ஏற்படுமோன்ற மாதிரியான விஷயத்தை இவங்க கையில் எடுக்கிறாங்க. பட் அரசியலுக்கு அப்பாற்பட்டு நிச்சயமாக களத்தில் ஒரு நாளுக்கு வந்து அவர் அங்கே கரூருக்கு வர்றது உறுதி. கரூருக்கு நிச்சயம் போகிறதுல ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருக்கிறாரு. வேங்கைவயல் போயே ஆகணும்னு கான்ஃபிடண்ட்டாக இருக்காரு. பரந்தூர் நிச்சயமாக போவேன்னு கான்ஃபிடண்ட்டாக இருக்காரு. ஸோ இது இது எவ்வளோ பெரிய சிக்கலை ஏற்படுத்துன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம்.
இப்போது இப்போ என்னென்னா, இப்போ இந்த கரூர் சம்பவம் நடந்து இது பத்து நாளைக்கு மேலே கடந்துருச்சு.
ம்
இப்போ நாளையோட பத்தாவது நாள், ரெண்டாவது வாரமே வரப்போகுது.
ம் ம்
இன்னும் தமிழக வெற்றி கழகத்துடைய அடுத்த கட்ட ஸ்டெப் என்ன? இப்போ கட்சியினுடைய அடுத்த கட்ட ரெண்டு வாரங்கள் ஒத்தி வச்சிருந்தாலும் இன்னும் வேறு ஏதாவது ஸ்போக் பர்சன்ஸ்லாம் இன்னும் வெளியே வரவே இல்லை.
ம்
என்ன நடக்குது தமிழக வெற்றி கழகம் அடுத்த கட்ட பிளான் தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
செகண்ட் இன்னிங்ஸ் ஆடுவதற்கு விஜய் தயாராகிவிட்டார். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை வந்து ரெண்டு வருஷமாக ஆளுந்தரப்பு ஆடிட்டீங்க. இப்போ செகண்ட் இன்னிங்ஸ் ஆடுவதற்கு தளபதி தயாராகிவிட்டார்.
ம்.
ஆனால் பிளேயர்ஸ் புதுசு.
ம்.
இப்போ இந்த பிளேயர்ஸோடைய ஆட்டம் எப்படி இருக்குன்றது ஆளுங்கட்சிக்கு நிச்சயமாக தெரிய போகிறது கிடையாது. ஏன்னா பழைய பிளேயர்ஸை வச்சு விஜய் ஆடுவதாக இல்லைன்றதான் நான் கேள்விப்பட்ட தகவல். புது பிளேயர்ஸ் இறக்குறாரு. ஸோ களத்தை சூடுபடுத்துகிறார்.
பழைய பிளேயர்ஸ்னால் யாரை சொல்கிறீங்க?
ஆனால் பழைய பிளேயர்ஸ் யார் இருந்தாங்களோ அவங்கள தான் சொல்கிறேன்.
கட்சி நிர்வாகிகள்.
எஸ் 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 புது பிளேயரை வச்சு ஆட போகிறாரு. ஆனால் விஜய் அவர்கள் ஒரு அரசாங்கம், ஒட்டுமொத்த அரசாங்கமும் ஒரு தனிநபரை பார்த்து பயந்துச்சுனாக்கா அது விஜய்.
ம்.
ஒட்டுமொத்த அதிகார வையமும் ஒரு ஒரு குறிப்பிட்ட நபர்களை பார்த்து பயந்துச்சுன்னா அது டிவிகே வாரியர்ஸ். விஜய் அவர்கள் சொன்ன செய்தியை நான் சொல்கிறேன்.
ம்.
உறவுகள் என்னை கைவிட்ட பொழுது கூட, உறவுகள் சில உறவுகள் கூட என்னை கைவிட்ட பொழுது போல வாரியர்ஸ்ன்ற அந்த உறவு வந்து எனக்கு பக்கபலமாக நின்று பல விடயங்களை எடுத்து போட்டுத்தது. ரொம்ப சந்தோஷம்னு சொல்கிறாரு. நான் வாரியர்ஸ்க்கு சொல்கிற ஒரே விஷயந்தான், நான் விஜயானண்ட சொல்லி உங்களுக்காக ஒரு வீடியோ போட சொல்கிறேன். இந்த வாரியர்ஸுக்கு நன்றி தெரிவித்து ஒரு வீடியோ நான் நிச்சயமாக போட சொல்கிறேன். நிச்சயமாக கூடிய சீக்கிரம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இவர்களுடைய ப பணின்றது சிறந்த பணி. ஸோ வாரியர்ஸ்க்கு நான் சொல்கிறது அதுதான்.
ம்.
நெக்ஸ்ட் வீக்லேருந்து நீங்கள் ரெடி ஆகிக்கோங்க. நெக்ஸ்ட் வீக்லேருந்து வந்து ஃபுல் ஃப்ளெஷ்டான வேலை இருக்குது. நம்ம செய்யக்கூடிய வேலை எந்த அளவுக்கு இருக்குன்றதை நீங்கள் அடுத்த வாரத்துலேருந்து உங்களுக்கு புரிஞ்சிடணும் பொழுது நீங்கள் தயார் மனநிலையில் இருங்க. அரசியல் வழியே இந்த என்ன சொல்கிறது சண்டை செய்வதற்கு, அரசியல் களத்தில் சண்டை செய்வதற்கு நீங்கள் ரெடியாக இருங்க. நிச்சயமாக திமுகவிற்கு ஒரு பெரிய நெருக்கடி இங்கே எங்கே ஏற்பட்டிருக்குனாக்கா, இறந்த குடும்பத்தினர் சொல்லக்கூடிய வார்த்தை விஜய்க்கு ஆதரவாக. இன்றைக்கு ஒரு வீடியோ ரொம்ப வைரலாக போகுது, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்.
ஒரு சின்ன பையன் அந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு கை உடஞ்சிருக்கு, முகமெல்லாம் காயம், அவங்க அப்பாட்ட உட்காந்து சேனலில் போய் பேட்டி எடுக்குது. விஜய்க்கு எதிராக மனநிலையில் பேசுவாங்கன்ட்டு உங்கள் பையன் போனால் தெரியுமா?
ம்.
தெரியாது. விஜய் வராருன்னு தெரியுமா? தெரியாது. தெரிஞ்சால் என்ன பண்ணியிருப்பீங்க? கூட நானும் போயிருப்பேன்ட்டாரு. இந்த பையனை சிரிச்சிட்டா நம்ம பார்க்குற ஒட்டுமொத்த நபரும் சிரிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாயிடுச்சு.
ம்.
அப்போது எல்லாருமே விஜய்க்கு ஆதரவு மனநிலை வர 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 இன்றைக்கு என்ன ஆகுது, எவ்வளோ பெரிய நெருக்கடி ஏற்படுது, ஊடகங்களே இங்கே முடக்கப்படக்கூடிய அளவுக்கு நெருக்கடி ஏற்படுதுன்ற செய்தியை நம்ம பார்க்குறோம்.
ம்.
மூணு கோடி நபர்கள் லைவ்ல உட்காந்து பார்க்குறான். மறு ஒளிபரப்பு ஒன்றரை கோடி பேர் பார்க்குறான். கிட்டத்தட்ட ஓட் பேங்கிங்ல முக்கால்வாசி பேர் பார்த்துட்டாங்கல்ல. ஸோ என்னடா அது, நம்ம பேசுகிறோம், ஒருத்தனும் கவனிக்க மாட்றான், கண்டுக்க மாட்றான், நேரில் கூப்பிட்டா வர மாட்றானுங்க. ஆனால் இங்கே ஒரு நபர் களத்தில் வந்து நிற்கிறாக்கா கோடி கோடியாக மக்கள் வந்து பார்க்குறாங்க. எவ்வளோ பெரிய களத்தில் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இந்த பக்கம் விளையாட்டு நிகழ்ச்சி கையெழுத்து இயக்கம் வாங்குறாங்க. டிவிக்கேன்னு பிள்ளைங்க சைன் பண்ணுது, நாளை நமதுன்னு சைன் பண்ண சைன் பண்ணுதுங்க. அந்த கையெழுத்து இயக்கத்தை நிப்பாட்டுறானுங்க. ஸோ ஒவ்வொரு இடத்துல நடக்கக்கூடிய நிகழ்வு பாருங்க. இப்போ தனியார் சேனல் ஒன்று நடத்துகிறாங்க ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வில் வந்து தமிழிசை அக்காலேருந்து கௌதமிலேருந்து பா பால்பாட்டிலேருந்து பல பேர் நபர்லாம் கலந்துக்கிட்டாங்க. விஜயோடைய ஃபோட்டோ போட்டோன்னே மகளிர் கல்லூரி ஆர்ப்பரிக்குது, சத்தம் அப்படியே காது பிக்குது பத்து நிமிஷத்துக்கு.
ம்.
விஜய் அவர்களை குறித்து அவர் ஒரு கருத்து செய்கிறார், கருத்து சொல்கிறாங்க தமிழிசை அவர்கள்.
ம்.
அடுத்து சீமானுடைய புகைப்படம், பிள்ளைங்க விழுந்து விழுந்து சிரிக்குதுங்க. எவ்வளோ ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக போகுது பாருங்களேன். சீமான் இன்னைக்கு வந்து விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. அதுவும் மரத்தை கட்டி பிடிச்சிட்டு இருக்க மாதிரி தமிழிசை எதுக்கு அண்ணன் மரத்தை கட்டி பிடிச்சிருக்காருன்னு கேள்வி கேட்குறாங்க. உன்னை உங்களை எப்படி பார்த்தார்கள், இப்படி எப்போ பார்க்குறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. நான் சார், நீங்கள் ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் நபர் இறந்துட்டாங்க, துக்கம் விசாரிக்க எங்கே போகணும்? அவங்க வீட்டுக்கு தான்.
அவங்க வீட்டுக்கு போகணும்.
அதான முறை. மூக்கா முத்து இறந்துட்டாரு, இன்ன வரைக்கும் மூக்கா முத்து வீட்டுக்கு போகல, ஸ்டாலின் வீட்டுக்கு போய் நீ துக்கம் விசாரிக்கிற, இது துக்கம் விசாரிக்கிறேன்னு நீ சொல்கிறேன்னு நாங்கள் நம்பணுமா? அப்போது சிறந்த பச்சோந்திக்கான விருது யாருக்கு கொடுக்கலான்ற அடுத்த பரிந்துரையும் செய்ய வேண்டிய சூழல் ஏற்படுகிறது இங்கன்று தான் பார்க்குறோம். அப்போது இதுதான் எக்ஸாக்டான நிலவரம்.
கள களத்தில் வந்து இருபது நபர்கள், முப்பது நபர்கள், முப்பது கட்சி சேர்ந்து எதிர்த்தாலும் ஒரு தனிநபர் இன்றைக்கி ரொம்ப ஸ்டெபனாக மீண்டும் வந்து இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கு, மீண்டும் வந்து என் கட்சியை இங்கே முடக்கப்படக்கூடிய எந்த வேலை செய்தாலும் பரவாயில்ல, மக்கள் என்னோடு இருக்கிறாங்க, வாரியர்ஸ் நிற்கிறாங்க, நான் மறுபடியும் கம்பேக் வந்து வேற லெவலில் வருவேன்றார்ல, நீ களம் நிச்சயமாக சூடு பிடிக்கும்.
இப்போ கரூர் சம்பவத்தை தொடர்ந்து பல பேர் கைது செய்கிறதா பார்த்துருக்கோம். இப்போ ஏற்கனவே வந்து ஃபெலிக்ஸ் ஜெரால்டு முதல்ல கைதானார்.
ம்
பிறகு மாரிதாஸ் அவர் கைது செய்கிற மாதிரி வந்துச்சு, அதை விசாரணை பண்ணி அனுப்பிவிட்டாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. இப்போ இதில் இப்போ நேதாஜி சேனலில் இருக்கக்கூடிய வரதராஜன் அவரும் வந்து நீ கைது செஞ்சிருக்கிறதா இப்போ செய்திகள் வந்திருக்குது.
முன்னாள் காவல் அதிகாரிகளே அவர்
ஆ இப்போ கைது செய்யப்பட்டிருக்கிறதா வந்திருக்குது. இப்போது கரூர் சம்பவத்தை தொடர்ந்து இந்த கைதுகள் நடந்துகிட்டு வருது, இதை எப்படி பார்க்கறது சார்?
அவர் கைது செய்யப்பட்டது வந்து நீதிமன்றத்தை விமர்சித்து விட்டார், நீதிமன்றம் அவமதிப்புன்னு சொல்லி தான் கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் கூடுதலாக ஒரு கேள்வி இது சட்ட வல்லுநர்கள்ட்ட நம்ம கேட்கணும். இப்போ நீங்கள் கீழே உள் கீழ் நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வருது, அந்த நீதிமன்றத்தில் வரக்கூடிய தீர்ப்பை ஏற்ப ஏற்பதற்கு உரிய நபர்களுக்கு விருப்பம் இல்லை, அவர்களுக்கு எதிராக வருது, நியாயத்துக்கு எதிராக வருதுன்னு வச்சுங்களேன், அவன் மேல்முறையீடு போகிறான், ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டுன்னு வரைக்கும் போகிறான்.
ம்
அப்போது இந்த விஷயத்தை பேசவே கூடாது, விவாதிக்கவே கூடாதுன்னா அப்புறம் எப்படி எடுத்த எப்படி அடுத்தடுத்த கட்டத்துக்கு அவங்க போக முடியுது? அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறாங்க, பேசுகிறாங்க, அதை ஊடகத்தில் செய்தியாக வருது, அதை குறித்து பல நபர்கள் பேசுகிறாங்க பொழுது அப்போது ஒரு கருத்து ஒரு நபர்கள் சொல்லிவிட்டார் என்பதற்காக அதை குறித்து பேசவே கூடாது என்பது அப்படி சட்ட விதிமுறையில் இருக்கா அப்படின்றத நம்ம வழக்கறிஞர்கள்ட்ட நம்ம வந்து ஆய்வு செய்ய வேண்டியது இருக்குது.
நேற்று நீதிபதி அந்த செந்தில்குமார் கூட ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தார். ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் பேசக்கூடிய இவங்க மேலே கூட ஒரு விமர்சிக்கிற போக்குங்கிறது வளர்ந்துருக்கு. இப்போ இப்போ தமிழக வெற்றி கழகம் மற்றும் அதிமுக ஐடிவிங்ஸ் மூன்று பேரை நான்கு பேரை கூட நீதிபதிக்கு உள்நோக்கம் கற்பிச்சதுக்காக, நீதிபதியை விமர்சித்ததுக்காக கூட கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. நீதிபதியுடைய கருத்தை விமர்சிக்கலாம், நீதிபதியை விமர்சிக்கிறது எப்படி சரியா இருக்க முடியும்?
நீதிபதி விமர்சிப்பது யாருமே சரின்னு சொல்ல, கருத்தை பற்றி பேசுவதற்கான முழு சுதந்திரம் கொடுக்கணுன்றதான் இங்கே பார்க்கப்படுது.
ம்
ஏன்னா பில்கிஸ் பானு வழக்கில் வந்து நீங்கள் வந்து கொடுத்த தீர்ப்பு சரியான தீர்ப்புன்னு எல்லாரும் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அந்த பெண்ணை வந்து கருவுற்ற பெண்ணை வந்து கொலை செய்து, அவருடைய குழந்தையை கொலை செய்து, அந்த கருவுற்ற கருவை கொலை செய்து அந்த பெண்ணுக்கான அநீதி ப பதிமூணு பேர் சேர்ந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சு அவர்களை விடுதலை செய்து ஏற்புக்குரியதான ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த விருப்பப்பட்டு அடுத்த முன்னாடி யார் யார் கூட வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்கல்ல, இதெல்லாம் வந்து சரின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. அப்போது சில கருத்துக்களுக்கு அவர்கள் எதிர்கருத்து வைக்கிறார்கள். ஆனால் இந்த இடத்தில் வந்து தனிப்பட்ட முறையில் நீதிபதி விமர்சனம் செய்திருந்தால் நீங்கள் வந்து அது காழ்ப்புணர்ச்சியில் செஞ்சிருக்காங்கன்னு எடுத்துக்க முடியும்.
ம்
அந்த கொடுத்த தீர்ப்பை குறித்து நம்ம பேசவே கூடாதுன்னு எதுவும் அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கான்றதை இப்போ நம்ம வல்லுநர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் அதை பற்றி பேச வேண்டிய சூழல் இருக்குது. ஆனால் இது பெருசாக அவரை பெரிய பாதிப்புக்கு உட்படுத்தாது. அவர் வந்து முன்னாள் ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி வேறு, அதை எப்படி சட்டத்தின் மூலமாக அணுகணும்னு அவர் தெரியும், அணுகி வெளியில் வந்துருவார். ஆனால் இது எல்லாமே ஒரு ஒரு அச்சுறுத்தலுடைய மனப்போக்கை வந்து இங்கே ஏற்படுத்துவதற்கான விஷயம். இப்போ இவரை கைது பண்ண விஷயத்தை வந்து ரொம்ப வேகமாக பரவுது, ரொம்ப வேகமாக பரப்பப்படுகிறது.
ம் ம்
குறிப்பாக அவர்களுக்கு சார்பு மனநிலையில் உள்ளக்கூடிய யூடியூப் மூலமாகவும் செய்தி சேனல்கள் மூலமாகவும் பல விதமாக பரப்பப்படுகிறது. இன்றைக்கு ஆனால் ஒரு சேட்டலைட்டுடைய சேனல் வந்து கேபிள்லேருந்து கட் பண்ணப்படுகிறது, அந்த நம்பர்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகுது. எவ்வளோ ஒரு மோசமான ஒரு முன்னுக்கு பின்னான ஒரு அரசியல் நடக்குதுன்னு பாருங்களேன். இன்றைக்கு குஷி படத்தை வந்து ரீலீஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கி இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கும் பொழுது அறிவார்ந்த சமூகம் எவனாவது வந்து சினிமாவுக்கு போவானா, அவங்க கொண்டாடுறானுங்கன்னு சொல்லிட்டு சீமான் விமர்சனம் பண்ணிட்டு நீ இட்லி கடை படத்துக்கு போகிற.
ம்.
அதுவும் தம்பி இன்பநிதி அவர்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காருன்னு சொல்லி பெருமையாக பேசுகிற. அந்த பிள்ளை உழைச்சி சம்பாரித்து அதில் ப்ரொடியூஸ் பண்ணுதாப்பா சொல்லு.
ம்.
அப்போது நீ எந்த இடத்துல இருந்து எவ்வளோ மோசமான சூழலுக்கு போறீங்க பாருங்க. நீங்கள் வந்து இட்லி கடை படம் வந்து ஆகச்சிறந்த படம் நீ போய் பார்க்குற, மாதம் ஒரு முந்நூறு பிள்ளையை கூப்பிட்டு போய் அவர் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ திமுக என்ன காரணம் உங்களுக்கு தெரியுதா?
என்ன காரணம் அது?
இன்பநிதியை ப்ரொமோட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் டைமாக இன்பநிதியை போட்டு படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காரு, நம்ம வந்து அதை வந்து ப்ரொமோட் பண்ணணும், கொண்டு போகணுன்ற ஒரு செய்திக்காக முந்நூறு பேரை கூட்டு போய் ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து இன்னைக்கு இருக்க சூழலில் படம் பார்க்குறதும், இவர் சீமான் போய் அந்த பக்கம் பண்ணுறதும், திருமாவளவன் ஒரு படத்துக்கு சினிமாவுக்கு போய் வந்து ரெடி டேக் ஆக்ஷன் சொல்லி அவர் படத்தை வந்து ஆரம்பிச்சு வைக்கிறாரு.
அ.
அதற்கு கூல் சுரேஷ் வாழ்த்து சொல்கிறாப்புல.
ம்.
எவ்வளோ கேவலமாக போய்கிட்டு இருக்கு பாருங்களேன். நீ ஒரு கருத்து வைக்கிறேன்னா அதன்படி நீ நிற்கணும், அவன் தானே தலைவனு. நீயே வந்து அந்த மாதிரி இல்லாமல் மாறி மாறி இருந்து கொண்டு நீங்கள் வந்து விஜய் அவர்களை தொடர்ச்சியாக விமர்சனம் பண்ணுவதுலேருந்து தெரியுதுல்ல. இறந்தவன் வீட்டுக்கு போகாமல் சம்மந்தம் இல்லாமல் ஸ்டாலின் வீட்டுக்கு போய் குத்த வச்சும் போதே, அதுக்கப்புறம் விஜய்க்கு எதிராக நீங்கள் பேச ஆரம்பித்த போதே உங்கள் மனநிலை என்னன்னு புரியுது. அவரை சார்ந்த தம்பிகள் பேசக்கூடிய கருத்துக்கள் வந்து தெரியுது நீங்கள் எந்த சார்பு எடுத்திருக்கிறீங்க, எதற்காக பேசுறீங்க.
ம்.
அப்போ ஒட்டுமொத்தமாக ஒரு தனிநபர் வந்து நல்லது செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா அந்த நபர்களுக்கு மக்கள் ஆதரவு இருக்குது, சப்போர்ட் இருக்குன்னும் பொழுது அவன் பிரம்மாண்டமான வளர்ச்சி அடைகிறான். அவன் உள்ள களத்துக்கு இறங்கிட்டான்னா மறுபடியும் எம்ஜிஆர் போல வந்து அவர் அந்த இடத்துல இருந்து அசைக்கவே முடியாதுன்ற பயம் இங்க இருக்கக்கூடிய, என்ன சொல்றது, காலங்காலமாக இயற்கை வளங்களை கனிம வளங்களை திருடி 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 தின்னு தின்னு கொளுத்து கொளுத்து இருக்கக்கூடிய பல நபர்களுக்கு ஒரு பயம் ஏற்படுகிறது.
ம்.
அப்போ இங்கே ஒரு கூட்டு சதி அவருக்கு எதிராக திட்டமிடப்படுகிறது. அதற்கு பல நபர்களை விலைக்கு வாங்குறீங்க, அது எம்பி பதவின்னு கொடுத்துன்னு வாங்குறீங்க, கட்சியில் வந்து சீட்டுன்னு கொடுத்து வாங்குறீங்க, பல கட்சிகளை ஒன்றா சேர்த்து விஜய் அழிக்க நினைக்கிறீங்க.
ம்.
ஆனால் மக்கள் யார் பக்கம் இருக்கிறான்? அந்த யதார்த்த கள நிலவரம் உங்களுக்கு புரியுதுல்ல?
ம்.
நீங்கள் நல்லா பாருங்க, டிசம்பரில் பெரிய ஒரு மாற்றம் நடக்கும்.
ம்.
இயற்கையும் விஜய்க்கு நிச்சயமாக சப்போர்ட் பண்ணும். நான் சொல்கிறது யாரை? வர்ண பகவானை சொல்கிறேன்.
ம்.
அவர் வந்தார்னாக்கா உங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டோட லட்சணம் என்னவா இருக்கும்ட்டு. இன்றைக்கி வந்து முதலமைச்சர் அதுக்கு ஆய்வு பண்ணுறாராம். இது எங்கே தெரியுமா ஃபர்ஸ்ட் ஆய்வு? ஆழ்வார்பேட்டை. ஆழ்வார்பேட்டை ஆண்டவா வேட்டியை கொஞ்சம் தாண்டவா. யார் தொகுதி சார் இது? யார் இருக்கிற இடம்?
ம்.
கமலஹாசன் வீட்டு தான் ஃபஸ்ட்டு ஆய்வு பண்ணுறாருன்னும் போது உங்களுக்கு புரிஞ்சுக்குங்க எதை நோக்கி எது எப்படி அரசியல் களம் மாறிக்கொண்டே போகிறது அப்படின்றத.
இப்போ இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் திருமாவளவன் நிகழ்ச்சிக்காக வந்திருக்கிறாரு. அங்கே ஏதோ ஒரு அவர் காரில் போயிட்டு போய் ஏதோ ஒரு வழக்கறிஞருடைய வண்டி இடிபட்டிருக்குது. உண்மையாக அது வாக்குவாதமாகி அந்த வழக்கறிஞரை
வண்டி இடிபட்டிருக்கா? அந்த வாகன அந்த வக்கீலோட வண்டியை திருமாவளவன் கார் இடிச்சிருக்கா? இடிச்சதாக தான் செய்தி.
அது இடிச்சிருக்க மாதிரி ஆ இடிச்சிருக்க மாதிரி போட்டிருக்கிறாங்க.
மாதிரி இல்லை சார், இடிச்சதாக தான் செய்தி வந்திருக்கு.
ஆ இடிச்சதா செய்திகள் போடுறாங்க.
ஆ
உடனடியாக அந்த வழக்கறிஞரை துரத்திட்டு போய் அங்கே வழக்கறிஞர்லாம் துரத்திட்டு போய் அடிக்கிறோம்னா உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போகிற மாதிரி வருது. என்ன நடந்துச்சு சார்?
இல்லை, திருமாவளவனுடைய இப்போ கார் வந்து ஒரு வழக்கறிஞருடைய பைக்கை இடிக்குதுனாக்கா இப்போ இது வந்து ஹிட் அண்ட் டிரைவ் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திருமாவளவனுடைய கா வாகனம் பறிமுதல் செய்யப்படுமா?
ம்.
விஜயோடைய வாகனத்தில் சைடில் ரெண்டு பேரும் இடிச்சுக்கிட்டு அவன் உள்ளே விழுந்ததுக்கு நீங்கள் அந்த வாகனத்தை பறிமுதல் செய்யணும்னு சொல்கிறீங்க பொழுது, இது நேரடியாக திருமாவளவன் பயணித்த வாகனம் அவர் உள்ளே இருக்கும் பொழுது ஒரு வழக்கறிஞர் இத்தனைக்கும் அவர் bike four seven four seven number, அந்த வாகனத்தில் இடித்த உடனே தான் அவர் வண்டியை நிப்பாட்டிட்டு கேள்வி எழுப்புறாரு.
ம்.
ஏன் போயிட்டு இருக்க உம்பாட்டுக்கு வந்து இடிக்கிறேன்ட்டு. அப்போ நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இடிச்சிடலாமா? அவர் வழக்கறிஞர்னால நியாயமாக அந்த கேள்வி கேட்டாலும் எப்படா நீ எங்கள் தலைவரை கேள்வி கேட்கலான்னு சொல்லிட்டு அந்த நபர்கள்லாம் சேர்ந்து காவலர் முன்னில ஓட ஓட அடிக்கிறாங்க அவரை. அப்போது இது எவ்வளோ பெரிய அசம்பாவித சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்திருக்குன்னு நம்ம பார்க்கணும். அப்போது அண்ணன் திருமாவளவனுடைய வாகனம் பறிமுதல் செய்யப்படுமா சட்ட ரீதியாக? ஸ்டாலின் நீங்கள் எல்லாத்துக்கும் சமத்துவமான ஆட்சி, உங்கள் சமூக நீதியுடைய லட்சணம் இதில் தெரிஞ்சிடும். இப்போ எனக்கு நீங்கள் சமூக நீதி நிலைநாட்டுறேன்னு சொல்கிறீங்கல்ல, அந்த வாகனம் பறிமுதல் செய்வதற்கான முயற்சி எடுக்கக்கூடிய அதே நபர் நேரத்தில் இது உண்மையாலுமே இடிச்சிருக்கீங்க, அந்த வழக்கு இருக்குது, நீங்கள் அந்த காணொலி இருக்குது, அந்த நபரை வந்து விரட்டி விரட்டி அடிச்சிருக்கிறாங்க, அடிச்ச நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்யணும், கண்டனத்துக்குரியதாக இருக்கணும். திருமாவளவனுடைய வாகனத்தை நீங்கள் வந்து பறிமுதல் செய்வீங்களா அப்படின்ற பல கேள்விகள் உட்பட்டது இருக்குது. அப்போ இதை நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னாக்கா ஓகே. அண்ணன் திருமாவளவனுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து அப்படி செய்கிறாருன்னு உங்களை நீங்கள் பார்க்குறீங்க. சப்போர்ட் சப்போர்ட் சொல்கிறேன், வேறு ஏதாவது தப்பாக எடுத்துக்கூடாது.
ம்.
அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் அவருடைய வாகனத்தை பறிமுதல் செய்கிறீங்களா, உங்கள் சமூக நீதியை வந்து சவப்பெட்டில் ஏற்றாமல் நிலைநாட்டுறீங்களான்றதை நம்ம பார்க்கணும். ஏன்னா இன்றைக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு விஜய் வந்து நன்றி தெரிவிக்கணுமா, அங்கே போன அமைச்சர்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கணும்னு சொல்லி காலையில் தான் பேசிட்டு போனார்.
ம்.
இப்போ பாருங்களேன், அது நாக்கில் சனி வாக்கில் சனின்னு வாங்கல, எல்லாருக்குமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ரிவர்ஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. செந்தில் பாலாஜிக்கு அங்கே இது பண்ணதுக்கு இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் ஒரு அமைச்சர் ஆகிறதுக்கான தடை உத்தரவு, அந்த நீதி அது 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 ஒரு பக்கம். இந்த பக்கம் இப்போ அண்ணனுக்கு வந்து இப்போ எதிரான ஒரு அடுத்த ஒரு சம்பவம் வந்து இயற்கையாக நடந்திருக்கிறது அப்படின்னும் பொழுது திருமா வாகனம் பறிமுதல் செய்யப்படுவது தான் சட்டப்படி உரியது. உங்களுடைய நீங்கள் சொல்லக்கூடிய சட்டம் செஞ்சிட்டீங்கன்னா சந்தோஷம், செய்யாட்டி இதுக்கும் சேர்த்து நாளைக்கு வழக்கு வந்து நீதிமன்றத்தில் tvk சார்பாக பதிவிடணும்.
ம். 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 ம்.
அதை செஞ்சீங்கன்னா இதையும் செய்யுங்கன்னு சொல்லி வழக்கை நிச்சயமாக tvk சார்பாக வழக்கறிஞர்கள் எடுத்துக்கொண்டு போய் நீதிமன்றத்தில் வச்சு அந்த வாகனத்தை பறிமுதல் செய்வதற்கான அணுகுமுறையை சட்டப்படி செய்யுங்க.
ம். இந்த கரூர் சம்பவத்தை ஒட்டி அந்த எஸ்பி அவர்களையும் மாவட்ட கலெக்டர் ஆட்சியர் மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தவெக சார்பாக ஒரு வழக்கு பதிவு செய்கிறாங்க.
ம்
ஏற்கனவே நீதிமன்றம் ஒரு கடுமையான விஷயங்கள்லாம் போட்டிருக்கிறாங்க. அப்படி இருந்தும் இந்த வழக்குகள் தேவையா?
தேவைதானே. வழக்குனா சட்டம், சட்டம்னா எல்லாத்துக்கும் சமம் தானே. அங்கே அவ்வளோ பெரிய அசம்பாவிதம் நடந்ததற்கு விஜய் மட்டுமா காரணம் நீங்கள் சொல்வது? விஜய் தாமதமாக வந்தது காரணம், மிச்சம்லாம் யார் குற்றம்னு ஒரு இருக்குல்ல.
ம்.
லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயிலுன்றதான் இன்றைக்கி வந்து மத்தியிலிருந்து வந்த குழுவும் சொல்லிட்டு போயிருக்கணும் பொழுது, அப்போ நீங்கள் இப்போ கள்ளக்குறிச்சியில் ஒரு சம்பவம் நடந்த பொழுது அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளை மாற்றினீங்கல்ல, இப்போ நாற்பத்தோரு உயிர் பறி போயிருக்கணும் பொழுது அப்போ அதற்கு அந்த அதிகாரிகளே டிரான்ஸ்ஃபர் பண்ணி அதற்கான தண்டனையை கொடுக்கணுன்றது இவங்க சட்ட ரீதியாக போகிறாங்க. தனிப்பட்ட முறையில் வந்து எந்த விமர்சனமும் வைக்கல.
ம். ம்.
ஸோ அது நீதிமன்றத்தில் போய் அவங்க அணுகி மாற்றுறாங்களா மாற்றலையா தெரிஞ்சிடும். எவ்வளோ பெரிய சமூக நீதி தமிழ்நாட்டுக்குள்ள உலாவுதுன்றதை நீதிமன்றம் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம். இப்போ அக்டோபர் பத்தாம் தேதி உச்சநீதிமன்றத்தில் தவெக சார்பாக போடப்பட்ட, அதாவது சிபிஐக்கு மாற்ற வேணும் அப்படிங்கிறதுக்கான உயர்நீதிமன்றத்தை தள்ளுபடி செய்யப்பட்டுச்சு. இப்போ அடுத்த கட்டமாக உச்சநீதிமன்றம் போகிறாங்க. சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்றதுல தவெக உறுதியாக இருப்பதுக்கு என்ன காரணம்?
தமிழ்நாட்டு மக்கள் சொல்வது தான் காரணம்.
ம்.
களத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் சொல்கிறது தான் காரணம். அந்த பாதிக்கப்பட்ட உறவுகள், உயிரை பறி கொடுத்த உறவுகள் யார் மீது கோவப்படுகிறார்கள்?
ம்.
ஆட்சியாளர்கள் மீதும் காவல்துறை மீதும் தான் கோவப்படுறாங்கன்றதை நம்ம கண்ணொலி காணொலி மூலமாக அதுவே சாட்சியாக பார்க்கணும் பொழுது அவர்களுக்கே வந்து இங்கே நம்பிக்கை இல்லை ஆட்சியாளர்கள் மீது. இப்போ அவர்கள் பாதிக்கப்பட்ட நபர் சார்பாக தான் நமக்கு போகிறாங்க.
ம்.
அந்த மக்கள் சொன்ன காணொலி இருக்குது, அதன் அடிப்படையில் எங்களுக்கு வேணும் நீதி வேணும்னு கேட்குறாங்க. இதை சாதாரணமாக கடந்து போவதாக டிவிக்கேவும் இல்லை, விஜய் அவர்களும் விடுவதாக இல்லை. களம் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். இதற்கு மேலே சட்ட ரீதியாக சந்திக்கணும், அவ்வளோதான்.
சரிங்கண்ணா. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கும் நேரத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி சார்.